வணக்கம். இன்றைய செய்திகள். அப்பா என்ற பட்டத்தை உரிமை கொண்டாடும் முதலமைச்சர் stalin மாணவியரின் பாதுகாப்பை கை கழுவலாமா என்று தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் கேள்வி எழுப்பியுள்ளார். கோவை கிணத்துக்கடவு அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஆசிரியர்கள் போதையில் வருவதோடு தவறான முறையில் சீண்டி பாலியல் ரீதியாக அத்துமீறுவதாக மாணவியர் குற்றம் சாட்டி வெளியிட்ட வீடியோ அதிர்ச்சி அளிக்கிறது. பள்ளியில் புகார் அளித்தால் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காததுடன் செய்முறை தேர்வு மதிப்பெண்ணையும் குறைத்து விடுவர் என தெரிவிக்கின்றனர். மாணவியரின் வீடியோ வாயிலாக அரசு பள்ளிகளில் பாலியல் புகார்கள் எப்படி கையாளப்படுகின்றன என்பது தெளிவாகிறது. வேலியே பயிரை மேய்ந்தது போல அரசு பள்ளி ஆசிரியர்களை மாணவியரிடம் பாலியல் ரீதியாக அத்துமீறும் சம்பவம் திமுக ஆட்சியில் தொடர்ந்து அதிகரிப்பது ஏன்? மாணவியர் தைரியமாக புகார் அளிக்க கூட திமுக ஆட்சியில் வழி இல்லையா? அரசு பள்ளியில் தரமான கல்வி இருக்காது என்ற தவறான எண்ணம் பொது புத்தியில் இருக்கும் நிலையில் மாணவியருக்கு பாதுகாப்பு இருக்காது என்ற என்ற கருத்து உருவாகிவிடாதா? அரசு பள்ளியில் பயிலும் ஏழை எளிய மாணவியரின் பாதுகாப்பை கை கழுவுவதுதான் பள்ளிக்கல்வித்துறையின் பொற்காலமா? அப்பா என்ற பட்டத்தை உரிமை கொண்டாடும் முதல்வர் stalin மாணவியர் பாதுகாப்பை கை கழுவாமல் உரிய நடவடிக்கை எடுப்பாரா என்றும் நயினார் நாகேந்திரன் கேள்வி எழுப்பியுள்ளார். தமிழகத்தில் இதுவரை இருபத்தைந்து ஆணவ படுகொலைகள் நடந்துள்ளன. மாணவர்களிடையே மது, கஞ்சா புழக்கம் அதிகரித்துள்ளது. யாருடைய உயிருக்கும் உத்தரவாதம் இல்லாத நிலை தமிழகத்தில் உள்ளது. விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திருமாவளவன் தமிழரா என்று தமிழக மக்கள் முன்னேற்ற கழக தலைவர் ஜான் பாண்டியன் கேள்வி எழுப்பியுள்ளார். ஒரு தமிழருக்கு துணை ஜனாதிபதி ஆகும் வாய்ப்பு கிடைத்துள்ளது. அதனால் சி பி ராதாகிருஷ்ணனை தமிழகத்தில் இருக்கும் அனைத்து கட்சியினரும் ஓரணியில் நின்று ஆதரவளிக்க வேண்டும் என கோரிக்கை வைக்கப்பட்டது. ஆனால் அவரை ஆர் எஸ் எஸ் காரர் என சொல்லி திமுக கூட்டணியில் இருப்போர் விமர்சிக்கின்றனர். குறிப்பாக விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திருமாவளவன் பச்சை தமிழர் ஒருவருக்கு ஏற்றம் கிடைப்பதை எதிர்க்கிறார், விமர்சிக்கிறார். அது தவறு. இந்தியாவில் அரசியல்வாதிகள் யாராக இருந்தாலும் குற்ற வழக்குகளில் முப்பது நாட்களுக்கு சிறையில் இருந்தால் அவருடைய பதவி பறிக்கப்படும் என்ற புதிய சட்டம் தமிழக அரசியல் தலைவர்கள் பலருக்கும் கிலியை ஏற்படுத்தி உள்ளது என்றும் ஜான் பாண்டியன் கூறியுள்ளார். திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியைச் சேர்ந்த வக்கீல் சிவசாகர் என்பவர் திருத்துறைப்பூண்டி இன்ஸ்பெக்டரிடம் புகார் மனு கொடுத்துள்ளார். அந்த மனுவில் மதுரையில் நடந்த தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநில மாநாட்டை காணொலியில் பார்த்தேன். கட்சித் தலைவர் விஜய் பேசும்போது தமிழக முதலமைச்சரை uncle, what uncle, it's very wrong uncle என விமர்சித்தார். இந்த பேச்சு stalin ஐ அவமதிப்புக்கு உள்ளாகியுள்ளது. அதனால் விஜய் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார்.
தேமுதிக சார்பில் மக்கள் உரிமை மீட்பு மாநாடு ஜனவரி ஒன்பதாம் தேதி கடலூரில் நடைபெறும் என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்துள்ளார். அத்துடன் எம்ஜிஆரை மானசீக குருவாக ஏற்றுக்கொண்டவர் விஜயகாந்த். அதனால் மக்கள் அவரை கருப்பு எம்ஜிஆர் என அழைத்தனர். எம்ஜிஆர் பெயரை மற்றவர்கள் பயன்படுத்துவது பற்றி அவர்களிடம்தான் கேட்க வேண்டும். இதுவரை பத்து மாநில மாநாடுகளை தேமுதிக நடத்திவிட்டது. விஜயகாந்த் இருந்தபோது இரண்டாயிரத்து பதினொன்றில் மக்கள் உரிமை மீட்பு மாநாடு நடந்தது. அதன் பிறகு அவர் எதிர்க்கட்சி தலைவரானார். இப்போது வரும் ஜனவரி ஒன்பதாம் தேதி தேமுதிக சார்பில் மக்கள் உரிமை மீட்பு மாநாடு டூ பாயிண்ட் ஓ என்ற பெயரில் கடலூர் மாவட்டம் வேப்பூர் அருகே உள்ள பாசார் கிராமத்தில் நடைபெறவுள்ளது. மக்களாலும் தெய்வத்தாலும் ஆசிர்வதிக்கப்பட்ட மாநாடாக இது அமையும். மாநாட்டிற்கு முன்பு கூட்டணி முடிவு செய்யப்படும் என்றும் பிரேமலதா விஜயகாந்த் கூறியுள்ளார். ஐந்து முனை ஜிஎஸ்டியை இரண்டு முனையாக மாற்றப்போவதாக பிரதமர் மோடி வெளியிட்ட அறிவிப்பை வரவேற்கிறோம். அப்படி மாற்றும் போது மாநிலங்களுக்கு வரி வருவாயில் இழப்பு ஏற்படும். அதை மத்திய அரசு சரி செய்ய வேண்டும். திருநெல்வேலி பாஜக கூட்டத்தில் நாட்டின் பிரச்சனைகள் பற்றி எதையும் அமித்ஷா பேசவில்லை. திமுக உட்பட எதிர்க்கட்சிகளை மட்டுமே விமர்சித்தார். பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் செயல்படுத்துவது குறித்து ஆராய திமுக அரசு குழு அமைத்துள்ளது என்ற நம்பிக்கை உள்ளது என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அரசியல் தலைமை குழு உறுப்பினர் மகேந்திரன் கூறியுள்ளார். இருமொழி கொள்கை என்பதில் எவ்வித மாற்றமும் இல்லை என்று பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றால்தான் நிதி தருவோம் என்று மத்திய அரசு கூறி வருகிறது. இருமொழி கொள்கை என்பதில் நம்மிடம் எவ்வித மாற்றமும் இல்லை. மத்திய அரசு கடந்த ஆண்டு தர வேண்டிய இரண்டாயிரத்து நூற்று ஐம்பது கோடி ரூபாயை தரவில்லை. கல்வித்துறை ஊழியர்களுக்கான வருங்கால வைப்பு நிதிக்கான ஆயிரத்து இருநூறு கோடியையும் விடுவிக்கவில்லை. ஒரு லட்சத்திற்கு மேற்பட்ட ஏழை மாணவர்கள் தனியார் பள்ளிகளில் கல்வி பயில்வதற்கான திட்ட நிதியையும் தரவில்லை. அவர்கள் நிதியை வழங்காவிட்டாலும் ஆசிரியர்கள் உள்ளிட்ட கல்வித்துறை பணியாளர்கள் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக தமிழக அரசு அதற்கான நிதியை ஒதுக்கீடு செய்து கொண்டிருக்கிறது. இருந்த போதும் மத்திய அரசு வழங்க வேண்டிய நிதியை உடனடியாக வழங்க வேண்டும் என்றும் அன்பில் மகேஷ் கூறியுள்ளார். ஆணவ படுகொலைகளுக்கு தமிழக அரசே காரணம் என்று பாஜக மூத்த தலைவர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். அத்துடன் தமிழகத்தில் இந்து மத நம்பிக்கை தொடர்ந்து புண்படுத்தப்படுகிறது என்றும் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் கூறியுள்ளார். அவசர ஊர்திகளை சேதப்படுத்தினாலோ ஓட்டுநரை தாக்கினாலோ சம்பந்தப்பட்டவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தமிழகத்தில் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் சேவையை செயல்படுத்தி வரும் E M R I green health service நிறுவனம் தெரிவித்துள்ளது. கஞ்சா கடத்திய வழக்கில் தேனி மாவட்டம் கம்பத்தைச் சேர்ந்த இரண்டு பேருக்கு தலா பத்து ஆண்டு சிறை தண்டனையும் மூன்று லட்சம் ரூபாய் அபராதமும் விதித்து போதைப் பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவு சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. விநாயகர் சதுர்த்தி, முகூர்த்த தினங்கள், வார விடுமுறை ஆகியவற்றை முன்னிட்டு மூன்றாயிரத்து ஐநூற்று பத்தொன்பது சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக அரசு விரைவு போக்குவரத்து கழகம் அறிவித்துள்ளது.
திருவாரூர் மத்திய பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில் பங்கேற்பதற்காக செப்டம்பர் மூன்றாம் தேதி தமிழகம் வரும் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு ஸ்ரீரங்கம் அரங்கநாத சுவாமி கோவிலில் வழிபாடு செய்யவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.